ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விறகடுப்பில் தண்ணி காயுது. இன்றைக்கி சனிக்கிழமை, சாட்டர்டே, சடோனு. ஆனால் கரண்ட் இல்லை, ஹீட்டர் போடல. அதனால் விறகடுப்பில் தண்ணி காயுது. ஈவினிங் டைமு பெரிய அண்டாவாக இருக்குது பாத்ரூமில். வெளியே இருந்து விறக வச்சு உள்ளே தண்ணி காய வச்சுப்போம். இன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான், கொஞ்சம் வேலை இருக்குது. அவங்க ம காலையில் மட்டும் குளிச்சுட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். தம்பிங்க ரெண்டு பேர்த்துக்கு லீவு. அதனால் இந்த சின்ன போசியில் ஃபஸ்ட்டு நான் தண்ணி ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் அவருக்கு காய வைக்கணும். தம்பிங்க ரெண்டு பேரும் ஈவினிங் தான் ஊற்றுவாங்க. ஏன்னா விளையாண்டுட்டு மண்ணிலெல்லாம் விளையாண்டுட்டு ஈவினிங் டைம் ஊற்றி தூங்க வச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த விறகடுப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சீக்கிரம் தண்ணி காஞ்சிரும். ஹீட்டரோட இது ஃபாஸ்ட்டாக காஞ்சிரும் சீக்கிரம். கொஞ்ச நேரம், ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் காஞ்சிரும். இனி இதை எடுத்து வீடியோ போடுறேன்னு நினைக்கிறீங்களா? சும்மா எடுக்கணும்னு தோணுச்சு, எடுத்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குளிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். டைப்பிங் கிளாஸ் போகிறேன். அங்கே கிளம்பியாச்சு. இது என்ன கையில் எலுமிச்சம்பழம்னு பார்க்குறீங்களா? நேற்று ஃப்ரைடேயில் கோயிலுக்கு போனோமா, அங்கே எலுமிச்சம்பழம் கொடுத்தாங்க. அதை நான் வண்டி ஓட்டிகிட்டு போவேன், எக்ஸல். அதில் ஒன்று வச்சுட்டு நாங்கள் கடை வச்சுருக்கோம், வெஜிடபிள் ஷாப், அங்கே ஒன்று கொண்டு போகலான்னு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.